ஒரு சித்த யோகியின் சரிதை இரண்டாம் பாகம். அமரகவி சித்தேஸ்வரர் பிரபோதரன் சுகுமார். அமரகவியின் போதனைகள் தொடர்கிறது. சில சமயம் தெருவில் நடந்து போகும் கூட்டத்தை பார்க்கும்போது, ஏம்பா ஒருத்தன் கூட ஆன்மீகத்தில் உண்மையாக நாட்டம் கொண்டவனாக தெரியவில்லை. கோவிலுக்கு போகிறான், தான தர்மங்களை செய்கிறான், இதற்கு மேல் ஆன்மீகத்திலேயோ அல்லது யோக சாதனையிலேயோ எந்தவித நாட்டமும் இருப்பதாக தெரியவில்லை. நீ என்னப்பா நினைக்கிறே என நம்மை நோக்கி கேட்பார். ஆன்மீக செல்வம்: அப்பா, நீ இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். பணம், காசு, செல்வம், வீடு, மனை இவற்றை எல்லாம் வாழ்க்கையில் எப்போது வேண்டுமானாலும் சம்பாதித்து கொள்ளலாம். ஆனால் வாழ்க்கையில் அன்றாட போராட்டங்களுக்கிடையே யோக சாதனையில் ஈடுபட்டு ஆன்மீகத்தை தேடிச் சென்று ஞானம் அடைவது என்பது மிகவும் கடினமான காரியம் என்பதை நினைவில் வை. பல பிரபலமான செல்வந்தர்களின் ஆரம்பகால வாழ்க்கையை பார்த்தாலே அவர்கள் பரம ஏழ்மையில் உழன்று கஷ்டப்பட்டு முன்னேறியவர்களாகத்தான் இருப்பார்கள். இதெல்லாம் கடின உழைப்பில் எப்படியாவது சம்பாதித்து கொள்ளலாம். ஆனால் உலக வாழ்க்கையில் இருந்து கொண்டே ஆன்மீக ஞானத்தை தேடி போவது என்பது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில பேர்களே என விஷயத்தை பக்குவமாக விளக்கி சொல்வார். வேதாந்த விஷயங்கள். அப்பா, நீ வேதாந்த விஷயங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா? அவங்க தத்துவங்களை பல விதமாக விளக்குவார்கள். உதாரணமாக குரங்கையும் அதன் குட்டியை நீ பார்த்திருக்கிறாயா? குட்டி தாய் குரங்கின் வயிற்றை கெட்டியாக பிடித்து கொள்ளும். தாய் குரங்கு மரத்துக்கு மரம், கிணறு, குளம், குட்டை என எல்லா இடங்களிலும் படு பயங்கரமாக தாவி தாவி செல்லும். குட்டி தான் தாயை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். குட்டி கொஞ்சம் கவனம் தவறினாலும் அதன் கதை முடிந்துவிடும். குட்டி குரங்கின் உயிர் அதனுடைய சுய முயற்சியில் இருக்கிறது. இதோ ஒரு பூனையை பார். அது தன்னுடைய குட்டியை வாயில் கவ்வி எடுத்து போய் பத்திரமான இடத்தில் கொண்டு போய் பாதுகாப்பாக வைத்து வளர்க்கும். நாமும் அதே மாதிரி தான் தெய்வத்திடம் பக்தியோடு இருக்க வேண்டும். குரங்கு குட்டியைப் போல இல்லாமல் பூனை குட்டியைப் போல் எல்லாம் இறைவன் செயல் என எண்ணி அவனுடைய பாதங்களையே எப்போதும் சரணடைந்து இருக்க வேண்டும் என ஒரு எளிமையான விளக்கத்தை அளித்தார் அமரகவி. நீ எப்போதாவது கடற்கரை சென்று ஆமை முட்டை போடுவதை பார்த்திருக்கிறாயா? ஆமை முட்டையை நூற்று கணக்கில் மணல் மீது போட்டு அதை மூடிவிட்டு கடலுக்குள் சென்று மறைந்துவிடும். சில நாட்கள் சென்றதும் ஆமைக்கு முட்டை போட்ட விஷயமே ஞாபகத்திற்கு வரும். ஆமை எவ்வளவு தூரம் கடலில் இருந்தாலும் அதனுடைய எண்ணமே கரையில் உள்ள முட்டையை குஞ்சு பொரித்து விடும் ஆற்றல் வாய்ந்தது. யோகிகளும் சித்தர்களும் உட்கார்ந்த இடத்திலிருந்தே உலகத்தின் எந்த மூலை முடுக்குகளில் எந்த காரியத்தையும் நிகழ்த்தும் வல்லமை பெற்றவர்கள் என்பதை அறிந்து கொள் என விளக்கம் அளித்தார்.
மீனாட்சி தத்துவம். இன்னொரு முறை, நீ கடலில் வாழும் சில வகை மீன்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறாயா? அத்தகைய அபூர்வ மீன் இனங்கள் ஆயிரக்கணக்கில் முட்டை போடும். ஆனால் அதை குஞ்சு பொரிக்க அவை ஒரு வினோதமான முறையை கையாளுகின்றன. தாய் மீன் தானிட்ட தான் இட்ட முட்டைகளை தன்னுடைய பார்வையின் வழியே உற்று நோக்கிக் கொண்டே செல்லும். உடனே அவை எல்லாம் குஞ்சு பொரித்துவிடும். பார்வையின் வழியே இன்னொரு உயிரை உருவாக்கும் அற்புத சக்தியை அந்த மீன் இனங்கள் பெற்றுள்ளன. இந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு மதுரை மீனாட்சி பிரத்யாகார சித்தி எனும் யோகத்தின் அடிப்படை அடிப்படை சித்தியை அள்ளித் தருபவளாக போற்றப்படுகிறாள். சித்த யோகத்தின் முதல் பயிற்சியே வெளிப்பார்வையின் சலனத்தை அடக்கி அதை உள்நோக்கி பாய செல்வதில்தான் அடங்கியிருக்கிறது. காணக்கண் அல்லது சகஜ நிஷ்டையின் பயிற்சிகள் யாவும் பிரத்யாகார சித்தியை வெற்றி கொள்ள உதவும் யோக சாதனைகளேயாகும் என ஒரு உவமையை கூறி தத்துவத்தை மிக எளிமையான முறையில் புரிந்து கொள்ள வைப்பார் அமரகவி. குளவி அபூர்வ வகை பூச்சி. அப்பா, பூச்சி இனங்களிலேயே மிகவும் வித்தியாசமானது குளவி. ஏன் தெரியுமா? அது முட்டையிட்டு குஞ்சு பொரித்து குட்டிகளை உருவாக்குவதில்லை. குளவி தங்களுடைய இனப்பெருக்கத்தை ஒரு வித்தியாசமான முறையில் நிகழ்த்துகின்றன. இந்த குளவிக்கும் யோகத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு உள்ளது. நீ அதை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். குளவியானது ஒரு சிறிய வகை புழு பூச்சிகளை காட்டில் தேடி கொண்டு செல்லும். அந்த புழுவை தன்னுடைய கூட்டிற்குள் தூக்கி சென்று தூக்கி கொண்டு சென்று அதை லேசாக ஒரு கொட்டு கொட்டும். இதனால் அந்த புழுவிற்கு தாங்க முடியாத வலி உண்டாகும். ஆனால் அது இறந்து போகாத அளவுக்குத்தான் குளவியானது கொட்டிவிட்டு அந்த புழுவை சுற்றி சுற்றி வந்தே ரீங்காரம் செய்த வண்ணம் இருக்கும். அந்த புழுவின் மனதில் ரீங்காரமும் மீண்டும் குளவி எங்கே வந்து கொட்டிவிடுமே என்ற அச்சத்தில் அதன் நினைவுகள் அனைத்தும் அதை பற்றியே விடாமல் சிந்தித்து கொண்டிருக்கும். இப்படி பல நாள் சென்ற பின் அந்த புழுவானது குளவியின் நினைவாலேயே அதுவும் ஒரு குளவியாக உருமாற்றம் பெற்றுவிடும். அதுபோல்தான் நாமும் விடாமல் தெய்வ சிந்தனைகளை மனதில் இடைவிடாமல் உருவாக்கி கொள்ள வேண்டும். நாம் எந்த தெய்வத்திடம் அளவில்லாத பக்தியை செலுத்தி புழுவை போல் நம் நினைவாற்றலை பெருக்கிக் கொள்கிறோமோ அதுபோல் நாளடைவில் அதே தெய்வீக நினைவுகளே நம் மனதிலேயே நிலைத்து நின்றுவிடும். இப்படித்தான் மனிதன் தன்னுடைய ஜென்மாந்திர கர்ம வினைகளையும் மாயா மலத்தையும் ஆணவத்தையும் அழித்து கொள்ள முடியும். யோக சாதனையில் முன்னேறி முன்னேறும் யோகிகளும் இவ்வாறு பல வகையான யோக சித்திகளை எப்போதும் மனதில் தியானித்து கொண்டே இருப்பதால் நாளடைவில் அது மாதிரியே உருமாற்றம் பெற்று விடும் நிலைக்கு சென்று விடுகிறார்கள். இப்படி பல வகை தத்துவங்களை விஷயங்களை எளிமையாக எங்களுக்கு புரிய வைப்பார் அமரகவி. சில சமயம் நாங்களும் கற்பனை செய்து கொள்வதுண்டு, அமரகவி எங்களையும் குளவி தூக்கிச் செல்லும் ஒரு புழுவாக நாம் இருக்கக்கூடாதா என்று என் மனம் பல சமயங்களில் ஏங்கி தவித்ததும் உண்டு. மாமியின் கோபம். எங்களிடம் இந்த மாதிரி அமரகவி தத்துவ விஷயங்களை வெகு நேரம் இடைவெளி விடாமல் சொல்லிக் கொண்டு வரும்போது அவரது துணைவியார் சில சமயம் கோபம் கொள்வார். அப்பா, இவருக்கு வேற வேலையே கிடையாது, எப்போது பார்த்தாலும் ஏதாவது யோகத்தை பற்றி மணிக்கணக்கில் சொல்லிக்கொண்டே போவார். இதையெல்லாம் கேட்டு கேட்டு என் காது புளித்து விட்டது. நீ என் கூட வா, உனக்கு நிறைய ராமாயணம் மகாபாரதம் கதைகள் சொல்கிறேன், அதிலே இல்லாத ஆன்மீக விஷயங்களே இல்லை என்று எங்களுடைய சம்பாஷணைகளில் இடையே புகுந்து கொள்வார். இவர் எழுதியிருக்க ஆங்கில புத்தகங்கள் எல்லாம் சாதாரண மனிதனுக்கு புரியவே புரியாது. ஏதோ கொஞ்சம் வித்தியாசமாக புத்தகத்தில் எழுதுகிறார், மற்றபடி வேறு ஒன்றுமில்லை என்பார்கள் மாமி. எனவே நாங்களும் எங்கள் பேச்சை சற்று நிறுத்திவிட்டு மாமி சொல்லும் அவர்களுடைய பழங்கால நினைவுகளை பற்றி சிறிது நேரம் பேசிவிட்டு மீண்டும் சித்த யோக விஷயங்களுக்கு திரும்புவோம். தர்ப்பணம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை அவசியம் நான் வாசகர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அமரகவி ஒவ்வொரு அமாவாசை தினத்தன்றும் தவறாமல் தன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதை ஒரு முக்கிய கடமையாக கொண்டிருந்தார். வாத்தியார் ஒருவர் அவர் வீட்டிற்கு வந்த காரியங்களை நடத்தி கொடுத்து விடுவார். அன்று மட்டும் ஒரு சிகப்பு கலர் வேஷ்டியை உடுத்திக்கொண்டு வாத்தியார் வரவிருக்கும் காத்திருந்து தன்னுடைய கர்மாவை முடித்துவிட்டுத்தான் அடுத்த காரியத்தை கவனிப்பார். தன் தாய் தந்தையர் மேல் அமரகவி வைத்திருந்த அளவற்ற பக்தியை இந்த சம்பவம் எனக்கு நினைவூட்டும் விதமாக இருந்தது. அவருடைய இறுதி காலம் வரை இந்த நடைமுறையை அமரகவி விடாமல் கடைபிடித்து வந்தார். இந்த அளவுக்கு சித்தி பெற்ற யோகி தன்னுடைய தர்ப்பணத்தை விடாமல் நடத்தி வருவது கண்டு நான் பல முறை வியந்தது உண்டு. ஆயிரம் பிறை கண்டவர் அமரகவி சித்தேஸ்வரர் பொதுவாகவே அவருடைய வாழ்நாளில் எந்த ஒரு ஆடம்பர நிகழ்ச்சிகளையும் விரும்பாதவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் அவருடைய எண்பது வயது பூர்த்தியான போது சதாபிஷேகம் என்ற ஆயிரம் பிறை கண்ட விழாவை நடத்த குடும்பத்தில் உள்ளோர்கள் சற்று விமர்சையாக நடத்த அமரகவியை வற்புறுத்தினார்கள். ஆனால் அதில் எல்லாம் உடன்பாடு இல்லாத அமரகவி மிக எளிமையான முறையிலேயே அவரது இல்லத்தில் சதாபிஷேகத்தை நிறைவாக நடத்தினார்கள். அச்சமயத்தில் விபூதியடிகள் மற்றும் நானும் அருகில் இருந்து அமரகவியிடம் ஆசி பெறும் பாக்கியத்தை பெற்றோம். யோகாக்னியின் தீவிரம். அமரகவி ஒரு சில சமயம் ஐந்து பைசா பாக்கு பொட்டலங்களை பயன்படுத்துவார். ஆனால் சிறிது நேரம் மென்றுவிட்டு பின் பாக்கை துப்பிவிடுவார். எனக்கு நாக்கில் துவர்ப்பு சக்தி இருந்தால்தான் அது சுவையை மாற்றி காண்பிக்கும் என கூறுவார். நிஷ்டை, தவம் என என் கவனம் தீவிரமாகும் போது என்னுடைய உடலில் உஷ்ணம் அதிகமாகி யோகாக்னியின் சென்று விடுகிறது. அதற்கு நான் பால், தயிர், நெய், தேன் மற்றும் சில வகை பழங்களை தினமும் உட்கொள்ள வேண்டும். சித்தர்களைப் போல் காட்டில் இருந்தால் ஒரு சில மூலிகை செடிகளை சாப்பிட்டு தேகத்தில் உண்டாகும் யோகாக்னியை கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் என் குடும்பம் இருக்கும் சூழ்நிலையில் என்னால் இதை எல்லாம் வாங்க என்னிடம் வசதிகள் இல்லை. நான் இறைவனிடம் முழுமையாக சரணடைந்து விட்டேன். எல்லாம் அவர் சித்தப்படி நடக்கட்டும் என்று விட்டுவிட்டேன் என கூறுவார். அமரகவி தினமும் ஒரு காய்வெட்டான பூவன் பழம் மட்டுமே உட்கொள்வார். உடல் உஷ்ணம் அதிகமாகிவிட்டால் யோகாக்னி கட்டுப்படுத்தி கொள்வதற்காக ஐம்பது கிராம் வீட் அல்வா வாங்கி வர சொல்லி எப்போதாவது உட்கொள்வார். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம்.